வணக்கம் நண்பர்களே, welcome to SP talkies. இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் பிக் பாஸ் சீசன் 9ல இப்போ நடக்கிற டர்ட்டி கேமை பத்தி தான். பிக் பாஸ் டீம் அவங்களோட சுயரூபத்தை, அதாவது அந்த கன்னிங்கான வேலைய காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஷோ முடிய போற இந்த நேரத்துல நடக்கிறதெல்லாம் பார்த்தா இது நியாயமான ஆட்டமான்னு சந்தேகமா இருக்கு. இப்போ வீட்டுக்குள்ள எவிக்ஷன் ஆகி போன பழைய போட்டியாளர்கள், அதாவது எக்ஸ் கண்டெஸ்டன்ட்ஸ் கெஸ்டா வராங்க. சாதாரணமா கெஸ்ட் உள்ள வந்தா ஜாலியா இருப்பாங்க, மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஆனா இங்க நடக்கிறது என்ன? வர்றவங்க எல்லாருமே பிக் பாஸ் டீம் கிட்ட டியூஷன் போயிட்டு வந்த மாதிரி தெளிவா ஒரு ஆளை டார்கெட் பண்றாங்க. அது வேற யாரும் இல்ல, நம்ம கானா வினோத் தான். மக்கள் ஓட்டு போட்டு வேண்டான்னு அனுப்பின அதே ஆட்களை இப்போ திரும்ப உள்ள விட்டு அவங்க மூலமா ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயரை ட்ரிகர் பண்றாங்க. வர்றவங்க யாரும் இயல்பா பேசுற மாதிரி தெரியல. எல்லாரும் ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு வந்து வினோத வம்பு கிழுக்கிற மாதிரியே இருக்கு. கொஞ்சம் பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. 90 நாட்களா ஒரு வீட்டுக்குள்ள வெளி உலக தொடர்பில்லாம, ஃபோன் இல்லாம, குடும்பத்தை பார்க்காம இருக்கிறது எவ்வளவு பெரிய மென்டல் பிரஷர். அப்படி ஒரு மனநிலையில இருக்கிறவரை வெளியே இருந்து ஃப்ரெஷ்ஷா வந்து வேணும்னே சீண்டி பார்த்து அவரை கோவப்படுத்தினா யாருக்கு தான் பொறுமை இருக்கும்? வினோத் கோவப்படுறாரு, வார்த்தை விடுறாருன்னு சொல்றாங்க. ஆனா அந்த கோவத்துக்கு பின்னாடி அவரை சுத்தி நடக்கிற சதி என்னங்கிறத நாம யோசிக்கணும். இப்ப வரைக்கும் மறைச்சு வச்சிருந்த பல விஷயங்களை இப்போ பிக் பாஸ் டீம் 24 மணி நேரமும் லைவ்ல காட்டுறாங்க. வினோத் கோவப்படுறத மட்டும் ஜூம் பண்ணி காட்டி அவரை வில்லனாக்குறதுக்கு பெரிய ஸ்கெட்ச் போடுறாங்க. இப்போ கேம் என்ன நிலைமையில இருக்குன்னா, சபரி ரொம்ப புத்திசாலித்தனமா முடிவெடுத்து கேஷ் பாக்ஸை எடுத்துக்கிட்டு வெளியே போயிட்டாரு. இதுக்கான வீடியோ நாளைக்கு எபிசோட்ல வரும். சோ இப்போ டைட்டில் வின்னர் ரேஸ்ல இருக்கிறது அரோரா, திவ்யா, அப்புறம் கானா வினோத். இதுல விக்ரமையும் அவங்க விட்டு வைக்கல, அவரையும் ட்ரிகர் பண்றாங்க. இப்போ நமக்கு இருக்கிற ஒரே கேள்வி இதுதான். அரோரா அல்லது திவ்யா டைட்டில் வின்னர் ஆகலாம், தப்பே கிடையாது. ஆனா அது மக்கள் ஓட்டு போட்டு மக்களோட முழு ஆதரவோட நடந்தா ரொம்ப சந்தோஷம், நாமே ஏத்துப்போம். ஆனா பிக் பாஸ் டீமும் விஜய் டிவியும் சேர்ந்து இவங்களத்தான் ஜெயிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டு அதுக்காக மத்தவங்கள காலி பண்ணி இவங்கள வின்னராக்க முயற்சி செஞ்சா அது நிச்சயம் நியாயமில்ல. திறமைக்கும் மக்கள் ஆதரவுக்கும் அங்கீகாரம் கிடைக்கணுமே தவிர சேனலோட அரசியலுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடாது. பாப்போம், முடிவு மக்கள் கையிலையா இல்ல சேனல் கையிலையான்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம SP talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.